நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார். தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா, வருவாய் நிர்வாக ஆணையர் பிரபாகர், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை முதன்மை செயலாளர் அமுதா உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நீலகிரி தொகுதி MP ஆ. ராசா மற்றும் அம்மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன் ஆகியோர் காணொலி வாயிலாக கூட்டத்தில் பங்கேற்றனர். அப்போது பாதிப்புகளை சரி செய்ய எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் கேட்டறிந்தார். இந்நிலையில் எமரால்டு பகுதியில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா ஆகியோர் நேரில் பார்வையிட்டனர். அப்போது மாவட்டத்தில் தொடர் மழையால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை சீரமைக்கும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக அமைச்சர் தெரிவித்தார்.
தெரிவிச்சுக்கிட்டு இதில் லேண்ட்ஸ்லைடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 19 இடத்துல 5 நாள் ஆயிருக்கு. அதே மாதிரி மரம் உழுந்தது மட்டும் கிட்ட 52 மரம் உழுந்திருக்கு. இது இப்போ வந்து ரிவிட்மெண்ட்டு ஒரு 2 இடம் டேமேஜாக இருக்குது. இதெல்லாம் தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வரோம். அந்தந்த இடத்துல வந்து மரம் உழுந்தது, லேண்ட்ஸ்லைடு ஆனது எல்லாம் வந்து இந்த நம்ம டிபார்ட்மெண்ட்டு, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, இது ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டு, மற்ற அரசு இப்போ தீயணைப்புத்துறை இதெல்லாம் சேர்ந்து மறுபடியும் இந்த நேஷனல் டிசாஸ்டர்னு சொல்லிட்டு 3 கம்பெனி வந்திருக்கு. அவங்க வேற இந்த ஊட்டியில் வந்து இந்த ஏரியாவில் ஊட்டி தாலுக்காவில் ஒரு டீம் இருக்காங்க, கூடலூரில் ஒரு டீம் இருக்காங்க, பந்தலூரில் ஒரு டீம் இருக்காங்க.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.